எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பூரண ஹர்த்தால் சி வி கே சிவஞானம் அழைப்பு. வவுனியா வர்த்தக சங்க பிரதிநிதிகளுடன் சுமந்திரன் கலந்துரையாடல். ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்குமாறு கோரிக்கை. செம்மணி முல்லைத்தீவு மற்றும் சட்டவிரோத சமூக செயற்பாடுகளுக்கு நீதி கோரி போராட்டம். மட்டக்களப்பில் ஒன்று திரண்ட மக்கள். மன்னார் காற்றாலை குறித்து ஜனாதிபதி சாதகமான பதிலை வழங்க வேண்டும். பதினோராவது நாள் போராட்டத்தில் மக்கள் கோரிக்கை. ஊழியர்களின் உழைப்பை உறிஞ்சும் அரசு பொறிமுறையை நிறுத்து இலங்கை வங்கி ஊழியர்கள் யாழ்ப்பாணத்தில் போராட்டம். அருமையான வாய்ப்பை அரசு கோட்டை விடக்கூடாது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கையிடம் கோரிக்கை. காசாமுண்டான ஸ்டேடிய தாக்குதலில் உணவுக்காக காத்திருந்த எண்பத்தொன்பது பேர் பலி. எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பூரண ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அல்லது ஐந்து பேரை இராணுவம் அழைத்து தாக்கியது, அதில் ஒருவர் மரணமடைந்தது போன்ற அந்த விடயங்களை ஒட்டி நாங்கள் அதுதான் ஒரு முக்கியம் என்று இல்லாவிட்டாலும் கூட அது ஒரு மக்கள் மத்தியிலே இராணுவம் அவர்களுடைய முகாம் அல்லது சிறிதோ பெரிதோ அமைந்திருக்கிறதன் காரணங்களாலே இவ்வாறான பல தாக்குதல்கள், இராணுவ அட்டூழியங்கள் நடைபெறுகின்ற காரணத்தினால் இது ஒரு சம்பவமாக கருதி, இது ஒரு ஆங்கிலத்தில் பாயிண்டர் என்று சொல்வார்கள், சுட்டியாக கருதி இதை அடிப்படையாக கொண்டு இந்த ஊர்களில் வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளிலே ஆக குறைந்து இராணுவம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படை கோட்பாட்டின் நோக்கமாக நாங்கள் ஒரு ஹர்த்தாலை ஏற்பாடு செய்ய வேண்டும். பொது.
செம்மணி முல்லைத்தீவு மற்றும் சட்டவிரோத சமூக செயற்பாடுகளுக்கான நீதி கோரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் புதன்கிழமை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் விடுத்த அழைப்புக்கிணங்க காந்தி பூங்காவில் இன்று காலை ஒன்பது மணியளவில் இந்த போராட்டம் ஆரம்பமானது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராசாணக்கியன், ஞாவினா ஸ்ரீநேசன், வைத்தியர் இ ஸ்ரீநாத், மட்டக்களப்பு மாநகர சபை மேயர் மற்றும் பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நாங்கள் பூர்ணமான ஹர்த்தால் ஒன்றை அறிவித்திருந்தோம். உண்மையிலே மடுமாதாவினுடைய அந்த உற்சவங்களை முன்னிட்டு மன்னார் ஆயர் கொடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க பதினைந்தாம் தேதிக்காக அறிவிக்கப்பட்ட ஹர்த்தால் அந்த நடைமுறையை நாங்கள் திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதிக்கு மாற்ற சொல்லி எங்களுடைய மக்களிடம் நாங்கள் கோரிக்கை வழங்கியிருக்கிறோம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் எவ்வளவு தூரம் அட்டா அட்டகாசங்கள் அட்டூழியங்கள் செய்திருப்பார் என்றது மக்கள் உணர வேண்டும், சர்வதேசம் பார்க்க வேண்டும். இனி வருங்காலங்களிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே ஒரு தமிழரின் மீது கை வைக்க முதல் இவர்கள் அதுக்கான எதிரொலிகள் எவ்வாறு வரும் என்றதை அறிய வேண்டும். இந்த ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்துவது இந்த எங்களுடைய கண்டனத்தினுடைய ஒரு தொடராகவே அமையும்.
மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு திட்டங்களை உடனடியாக நிறுத்த கோரி நடாத்தப்பட்டு வரும் போராட்டம் இன்று பதினோராவது நாளாக தொடர்கின்றது. மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனியமணல் அகழ்வு போன்றவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக மன்னார் பஜார் பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் ஜனாதிபதிக்கும் மன்னாரில் இருந்து சென்ற குழுவினருக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று இடம்பெறவுள்ள நிலையில் குறித்த பிரச்சினைக்கு உரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இன்றைய தினம் புதன்கிழமை காலை மன்னாரில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் தீவு பகுதியில் இரண்டாவது கட்டமாக காற்றலை மின் கோபுரங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிய காற்றாலைகளின் பாகங்கள் வாகனங்களில் மன்னார் நகர பகுதியை நோக்கி எடுத்து வரப்பட்ட நிலையில் குறித்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதோடு எதிர்ப்பு ஊர்வலமும் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இன்றைய தினம் பதினோராவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்திற்கு ஆதரவாக சிறுதோப்பு மற்றும் அதனை அண்டிய கிராம மக்களுக்கு வருகை தந்து ஆதரவு வழங்கியுள்ளனர். மேலும் யாழ் மறை மாவட்ட குருக்கள் மற்றும் அருட்சகோதரிகள் வருகை தந்து ஆதரவு வழங்கியுள்ளனர். குறிப்பாக மன்னார் தீவு பகுதியில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றொள்ளி மீன் கோபுரங்களினால் மீனவர்கள் பாரியளவில் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதோடு காற்றலைகள் காணப்படும் பகுதிகளில் வசித்து வருகின்ற மக்கள், குறிப்பாக வயோதிபர்கள், சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மன்னார் காற்றாலை அமைப்பு விவகாரம் பெரும் சர்ச்சைக்குரிய விடயமாக மாறி தற்போது மாறியுள்ள நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து முடிவெடுப்பதற்காக சம்பந்தப்பட்ட தரப்புகள் இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பேசவுள்ளனர். போராட்டம் நடத்தும் பொது அமைப்புகளின் ஐந்து பிரதிநிதிகள், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிபர், பிரதேச செயலாளர் போன்றோர் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றுகின்றனர். குறித்த பேச்சுவார்த்தையின் போது போராட்டத்திற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றும் தமக்கு சாதகமான பதில் ஜனாதிபதியிடம் இருந்து கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மன்னாருக்கு பிரச்சாரத்துக்கு வந்த anurakumara dissanayake மன்னாரில் அந்த பிரதேச மக்களின் அனுமதியும் இணக்கமும் இல்லாமல் இத்தகைய திட்டங்கள் முன்னெடுக்கப்பட மாட்டாது என்று வாக்குறுதி அளித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சுதந்திரம் வேண்டும்.
சுதந்திரம் வேண்டும், அபகரிப்பு வேண்டாம். சூறையாடாதே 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 சூறையாடாதே, எங்கள் மண்ணை சூறையாடாதே, எங்கள் மண்ணை சூறையாடாதே.
சர்வதேச குற்றங்கள் உட்பட கடந்த காலங்களில் செய்யப்பட்ட கடுமையான மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு தண்டனை விலக்களிப்பு வழங்கும் போக்கிலிருந்து விடுபடவும் மாற்றத்துக்கான சீர்திருத்தங்களை செயற்படுத்தவும் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள நீதி மற்றும் பொறுப்புக்குரலை வழங்குவதற்கும் கிடைத்திருக்கும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு முன்னேறுமாறு இலங்கை அரசை வலியுறுத்தி கேட்டுக் கொண்டிருக்கின்றார் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க். ஜெனீவாவில் ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவது, சட்டத்தின் ஆட்சியை மீட்டெடுப்பது, பாகுபாடு மற்றும் பிளவுபடுத்தும் அரசியலை நீக்குவது உள்ளிட்ட நீண்டகால பிரச்சினைகளில் இருந்து விடுபட்டு இலங்கை கடந்த காலத்திலிருந்து மீண்டெழுவதற்கு அருமையான ஒரு வாய்ப்பை முன்வைப்பதற்கு அரசியல் தலைமைக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. இந்த உறுதிமொழிகளை பயனுள்ள விளைவுகளாக மாற்றுவதற்கு இப்போது ஒரு விரிவான சாலை வரைபடம் தேவை என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இந்த செயல்முறை உள்நாட்டு போரின் போது நடந்த மீறல்கள், துஷ்பிரயோகங்கள் மற்றும் குற்றங்கள், அரசு மற்றும் பாதுகாப்பு படையினர், அதேபோல் எல் டி டி போன்ற அரசு சாராத ஆயுத குழுக்களின் பொறுப்பு மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சமூகங்கள் மீது இந்த வன்முறையின் நீடித்த தாக்கம் ஆகியவற்றின் தெளிவான மற்றும் முறையான ஏற்றுக்கொண்ட ஒப்புதலுடன் தொடங்க வேண்டும். இலங்கைக்கு எமனது விஜயத்தின் போது நான் நேரில் கண்டமை போல பாதிக்கப்பட்டவர்களின் வலி மற்றும் துன்பம் இன்னும் தெளிவாக தெரிகின்றது. மேலும் உண்மை மற்றும் நீதிக்கான அவர்களின் கோரிக்கைகள் கவனிக்கப்பட வேண்டும் என ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட சொற்ப காலத்திலேயே இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. இலங்கையில் அவர் அரசு, சிவில் சமூகம், பாதிக்கப்பட்டவர்களின் குழுக்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் மத தலைவர்களுடன் கலந்துரையாடி திருகோணமலை, யாழ்ப்பாணம் மற்றும் கண்டி ஆகிய இடங்களுக்கு விஜயம் செய்தார். இந்த அறிக்கை பாதுகாப்புத்துறையின் விரிவான கட்டமைப்பு சீர்திருத்தத்துக்கும் நாட்டின் சர்வதேச மனித உரிமைகள் தொடர்பான கடமைப்பாடுகளுக்கு இணங்க பரந்த அரசமைப்பு, சட்டம் மற்றும் நிறுவன சீர்திருத்தங்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றது. இந்த நடவடிக்கைகள் அரசின் தேசிய ஒற்றுமை என்ற தொலைநோக்கு பார்வையை உணர்ந்து கொள்வதற்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக கடந்த கால மீறல் மீண்டும் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கும் மிக முக்கியமானவை என்று வோல்கர் டர்க் கூறியுள்ளார். பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகளை முன்னிறுவதில் இலங்கையை ஆதரிப்பதற்கான ஐநா மனித உரிமைகள் அலுவலகத்தின் தொடர்ச்சியான உறுதிப்பாட்டை அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஊழியர்களின் உழைப்பை உறிஞ்சும் அரசு பொறிமுறையை நிறுத்துமாறு வலியுறுத்தி இலங்கை வங்கி ஊழியர்கள் யாழ்ப்பாணத்தில் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊழியர்களின் நலனில் அக்கறை எடுக்காமை, போனஸ் குறைப்புக்கு உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வை கோரியும் அதற்கான முயற்சிகளில் அரசின் அசம்மத போக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்று யாழ் மாவட்டத்தில் உள்ள இலங்கை வங்கி கிளை வலையமைப்புகளை மூடி அனைத்து பரிவர்த்தனைகளில் இருந்தும் விலக இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தது. அத்துடன் தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்வரும் காலத்தில் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை வங்கி ஊழியர் தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது.
ஊழியர் சங்கத்தினுடைய யாழ் மாவட்ட தலைவர். இன்றைய இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தின்
போராட்டமானது இரு பிரதான முக்கிய காரணங்களை கொண்டு இன்றைக்கு எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டு மதிய வேளை எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமாக வந்து ஊழியர்களுடைய நலன்களை கத்தரிப்பு தொடர்பாகவும் வங்கிகளின் இர ஸ்திரத்தன்மை இல்லாமல் செய்கின்ற நடவடிக்கைகள் தொடர்பாக அரசாங்கத்திலும் ஊழியர் வங்கி ச ஊழியர் வங்கி சங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் எதுக்கும் கருத்தில் எடுத்து பொறுப்பான எந்த விதமான பதில்களையும் தராமல் இதுவரையும் எழு இழுத்தடிப்பு செய்து கொண்டு வருகிறது. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற ரீதியிலே இரு வெவ்வேறு தினங்களிலே இலங்கை ஊழியர் சங்கமானது தனது எதிர்ப்பு போராட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. எல்லோ
ஊழியர்களுடைய பல வல வரப்பிரசாதங்கள், அதே நேரம் ஊழியர்களுக்கு கிடைக்க வேண்டிய பல நன்மைகளுக்கு இன்று இருக்கின்ற அரசாங்கம் முட்டுக்கட்டையாக இருக்கின்றது. அதனால் உண்மையாக ஊழியர்கள் வந்து பல சிரமங்களை எதிர்கொள்வதால் அவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனார்கள். அதே நேரம் கடந்த காலங்களை விட இப்போது இருக்கின்ற வங்கிகள் அதிக அளவான லாபத்தை ஈட்டுகின்ற நிறுவனமாகத்தான் காணப்படுகின்றது.
இதயபூர்வமான யாழ்ப்பாணத்திற்கு ஒற்றுமையின் தூய்மையான நெடும்பயணம் என்னும் கருப்பொருளிலான செயற்திட்டம் இன்று முதல் எதிர்வரும் இருபதாம் தேதி வரையில் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் அவற்றுக்கான குழுவினர் புகையிரதம் மூலம் இன்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். கிளீன் ஸ்ரீலங்கா படைப்பாளர்களான தசூன் உதாரா, துலீப் சோமரத்ன மற்றும் சாரதா உள்ளிட்டவர்கள் அடங்கிய குழுவினர்களுக்கு யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தில் வைத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. வரவேற்பு நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் கே இளங்குமரன், மாவட்ட செயலாளர் எம் பிரதீபன், புகையிரத நிலைய அதிபர் பிரதீபன், யாழ்ப்பாண பிரதேச செயலாளர் சுதர்ஷன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு புகையிரதத்தில் வந்தோரை வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து புகையிரதத்தில் வந்த குழுவினரால் யாழ்ப்பாண புகையிரத நிலையத்திற்கான தொலைபேசி பண்டியொன்றையும் அன்பளிப்பு செய்தனர். வலிவடக்கு மக்களின் உணர்வுகளில் அரசும் அரசு அதிகாரிகளும் அக்கறை கொண்டு அவர்கள் முன்னெடுத்து வரும் ஜனநாயக வழி போராட்டம் வன்முறை வழி நோக்கி செல்லாதிருக்க அரசு அவதானம் செலுத்த வேண்டும் என வலிவடக்கு மீள்குடியேற்ற சங்க உறுப்பினர் ஆண்டனி சுபாஷ் வலியுறுத்தியது. காணிகள் இழந்த வலிவடக்கு உரிமையாளர்கள் யாழ்ப்பாணி தனியார் விடுதியில் ஊடக சந்திப்பொன்றை நடத்தினர். இதன்போது காணிகளை இழந்த வலிவடக்கு உரிமையாளர்களால் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கொழும்பில் உள்ள வெளிநாட்டு தூதரகங்களிலும் ஐநா காரியாலயம் மற்றும் மனித உரிமை தலைமையக காரியாலயம் ஆகியவற்றில் வலிவடக்கு காணி விடுவிப்பு தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட பரிந்துரை செயற்பாடுகள் தொடர்பாக தெளிவூட்டப்பட்டது.
ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஏக்கர் காணியில் இப்போ வரைக்கும் விடுபட்டிருக்கிற காணியை வந்து அந்த வர்த்தகமானியிலேருந்து நீக்கிறதாகவும், அதோட விடுவிக்கப்படாத காணியை வந்து விடுவிக்கிற சம்பந்தமாக ஒரு குழு ஒன்றை ஏற்பாடு செய்து அது சம்பந்தமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகுது. அது சம்பந்தமாக இப்போ நீங்கள் போராட்டம் செய்ய போகிறீங்க, அப்போ அது சம்பந்தமான ஒரு தகவலை உங்களுக்கு தாரம்னு சொல்லியிருந்தவ. ஆனால் இன்றைய தினம் தெல்லிப்பளை டிஎஸ்சியில் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து ஆலோசிக்க போய்க இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமான பிரச்சனை எழுந்த உடனே அதுக்கு வந்து தெல்லிப்பளை டிஎஸ்ஆல வந்து பதில் கூறப்பட்டது. இது சம்பந்தமாக பாதுகாப்பு அமைச்சிடம் இருந்து லெட்டர் வந்திருந்தது. அதில் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஏக்கர் காணியில் விடுபட்ட பகுதி போக விடுபட்ட பகுதியை வர்த்தமானிலேருந்து நீக்கிறதாகவும் மிச்ச பகுதியை திருப்பி கெசட் பண்ணுறதாகவும் தகவலை சொல்லியிருந்தார். எங்களுக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு முதல் சொன்ன தகவல் வந்து மிச்ச இடத்துக்கு வந்து அவையில் அதுக்குரிய குழு அமைச்சு அது சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணுன்ற ஒரு விஷயத்தை சொன்னவே இன்றைக்கு அந்த இடத்துல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சொல்லப்படுது மா முற்றுமுழுதாக. அதால் இப்போ நாங்கள் எங்களோட மக்கள் சார்பில், அதாவது வலிவடக்கு மக்கள் இன்ற இன்று வரைக்கும் அந்த மிச்சம் இருக்கிற ரெண்டாயிரத்தி எண்ணூற்று எட்டு ஏக்கரில் மூவாயிரத்துக்கும் மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்குது. அந்த அவ்வளோ பேற்ற ஒரு பிரதிபலிப்பாக நாங்கள் சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, எங்களுக்காக கதைக்கிறதுக்கு வந்து அடிமட்ட அரசு அதிகாரிகளில் இருந்து.
அவரோட கதைக்கையில் அவருடைய பிரத்யேக செயலாளரோட கதைச்சிருக்கிறோம். பிரத்யேக செயலாளர்கிட்ட ஆவணம் கொடுத்திருக்கிறோம். அந்த பதிலுக்காக காத்திருக்கிறோம். இதுவரைக்கும் கொடுத்து இருபத்தொரு நாளாக போயிட்டு அரச வேலை நாட்கள் செயலகத்திட்ட இருந்து வர இல்லைன்றது தான் நாங்கள் இதில் தெளிவுபடுத்துகிறோம். அவளை எதிர்பார்க்குறோம் சரியான நல்ல செய்தி வரும் என்று.
வவுனியா வர்த்தக சங்க பிரதிநிதிகளுக்கும் தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரனுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் இடம்பெற்றது. வடகிழக்கில் அதிகரித்துள்ள ராணுவ பிரசன்னம் மற்றும் முல்லைத்தீவில் இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டமை போன்ற விடயங்களிற்கு எதிர்ப்பு தெரிவித்து வடகிழக்கு தழுவிய ரீதியில் ஹர்த்தால் ஒன்றை மேற்கொள்வதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. குறித்த ஹர்த்தாலுக்கு வவுனியா மாவட்ட வர்த்தகர்கள் ஆதரவினை வழங்குமாறு கோரியே இன்றைய கலந்துரையாடல் இடம்பெற்றது. கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து எம் ஏ சுமந்திரன், எதிர்வரும் திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதி வடகிழக்கு தவிய ரீதியில் ஹர்த்தால் ஒன்றை அனுஷ்டிப்பதற்கு அழைப்பு விடுத்துள்ளோம். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அதனை அனுஷ்டிக்குமாறு அறிவிக்கப்பட்ட நிலையில் மன்னார் மாவட்டத்தில் இருந்து வந்த கோரிக்கை காரணமாக அதனை பதினெட்டாம் தேதி என மாற்றியுள்ளோம். அந்த வகையில் முல்லைத்தீவில் இளைஞர் ஒருவர் ராணுவ முகாமுக்கு அழைக்கப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டு மரணமான சம்பவம் இடம்பெற்றிருந்தது. பிரதானமாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் அழைக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் எமது பகுதிகளில் மக்கள் மத்தியில் தேவைக்கு அதிகமான ராணுவ குவிப்பு மற்றும் ராணுவ முகாம்கள் நீண்ட காலமாக நிலை கொண்டிருப்பதால் இப்படியான தொடர் விளைவுகள் ஏராளமாக நடக்கின்றது. எனவே ராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும். மக்களின் சாதாரண வாழ்க்கையிலே அவர்களின் ஈடுபாடு இருக்கக்கூடாது என நீண்ட நாட்களாக நாங்கள் சொல்லி வருகின்றோம். அதன் விளைவாகவே இந்த மரணமும் கூட. எனவே இவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் யாழ் செம்மணி மனித புதைகுழியானது மிகவும் மோசமான முறையிலே செயற்பட்டிருக்கின்றது. குழந்தைகளது சடலங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான ஆதாரங்கள் வெளிவரும் சந்தர்ப்பங்களில் அவற்றையெல்லாம் முன்னிலைப்படுத்தி இந்த ஹர்த்தாலை மேற்கொள்வதற்கு தீர்மானித்துள்ளோம். வடகிழக்கை முற்றிலுமாக முடங்கச் செய்யும் போராட்டமாக இதனை நாம் நடாத்த வேண்டும். வடக்கின் ஏனைய மாவட்டங்களின் வர்த்தக பிரதிநிதிகளுடனும் நாங்கள் கலந்துரையாடலை முன்னெடுத்துள்ளோம். அவர்கள் ஆதரவினை வழங்குவதற்காக சொல்லியிருக்கின்றனர். கிழக்கிலும் முழுமையான ஆதரவு வழங்குவதாக சொல்லியிருக்கின்றார்கள். இதுவரை பாரியளவிலான ஆதரவு இந்த ஹர்த்தாலுக்கு கிடைத்துள்ளது என தெரிவித்துள்ளார். செல்வச்சந்நிதி ஆலயத்துக்கு நேற்று தினம் செவ்வாய்க்கிழமை காலை வழிபடச் சென்ற பெண்ணை மாலை ஆலயத்திற்கு பின்புறமாக உள்ள தொண்டைமானாறு கடல் நீர் ஏரியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என அச்சுவேலி போலீசார் தெரிவித்தனர். அச்சுவேலி தோப்பு பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதான ராஜலிங்கம் சுபாசினி என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த பெண் நேற்று தினம் காலை வீட்டிலிருந்து ஆலயத்திற்கு செல்வதாக கூறி சென்ற வேளையில் இரவாகி வீடு திரும்பாத நிலையில் பெண்ணின் பெற்றோர் அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ய சென்றிருந்தனர். அதன்போது மாலை தொண்டைமானாறு கடல் நீரேரியில் இருந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது என போலீசார் கூறி புகைப்படங்களையும் பெற்றோரிடம் காட்டியுள்ளனர். அதனையடுத்து பெற்றோர் சடலமாக மீட்கப்பட்ட பெண் தனது மகளே என அடையாளம் காட்டியுள்ளனர். அதேவேளை சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் பரிசோதனை அறிக்கை வெளிவந்த பின்னரே உயிரிழப்புக்கான காரணம் தொடர்பில் கூற முடியும் என தெரிவித்துள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியா மதவு வைத்த குளத்தில் அமைந்துள்ள விசேட பொருளாதார மத்திய நிலையத்தை வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்றைய தினம் பார்வையிட்டுள்ளார். கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்பு வவுனியாவில் இருநூறு மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை முதலீட்டு அமைக்கப்பட்ட குறித்த பொருளாதார மத்திய நிலையம் இதுவரை இயங்காமல் உள்ளது. இந்த நிலையில் அதனை இயங்கச் செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் அதற்கான முன்னாயுத பணிகளை அமைச்சர் இன்று பார்வையிட்டிருந்தார். இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர் வசந்த சமரசிங்க, பல மில்லியன் ரூபாய் பணம் இந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் செலவிடப்பட்டுள்ளது. எனவே இம்மாத இறுதிக்குள் இதில் செய்ய வேண்டிய திருத்தப் பணிகளை செய்துவிட்டு எதிர்வரும் மாதம் முற்பகுதிக்குள் அதனை திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதுடன் ஏற்கனவே வவுனியா மொத்த வியாபார சந்தையில் உள்ள முப்பத்தைந்து வியாபாரிகளுக்கு மத்திய நிலையத்தில் உள்ள கடைகள் முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்படும். மிகுந்த பதினைந்து கடைகள் விவசாய அமைப்புகளுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். அத்துடன் மன்னாரில் நிறுவப்படவுள்ள காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு உள்ளது. எனவே அந்த விடயம் தொடர்பாக ஜனாதிபதி மற்றும் அமைச்சரவையுடனும் கலந்துரையாடி ஒரு தீர்மானத்துக்கு வர முடியும். அந்த திட்டத்தில் தொழில்நுட்ப பிரச்சினைகள் உள்ளனவா என்பது தொடர்பாக ஆராய வேண்டும். அபிவிருத்தி பணிகளையும் மக்களுக்கு செய்ய வேண்டிய தேவையுள்ளது. நாட்டில் மின்சாரம் தொடர்பாக பல பிரச்சினைகள் உள்ளது. அதனை நிவர்த்தி செய்ய வேண்டும். எனவே மக்களின் எதிர்ப்பினையும் கருத்தில் எடுத்து அந்த திட்டம் தொடர்பான முடிவு அறிவிக்கப்பட வேண்டும். சுப்ரீம் செட் செயற்கைக்கோள் தொடர்பாக அரசாங்கத்திற்குள் பிரச்சினையை ஏற்படுத்த சிலர் முனைகின்றார்கள். அப்படி எவராலும் செய்ய முடியாது. உத்தியோகத்தர்கள் வழங்கிய பிழையான தகவல்களின் அடிப்படையிலேயே பிரதமர் அந்த விடயத்தை கூறியிருந்தார். பிழையான தகவல்களை வழங்கியவர்களே இதற்கான பொறுப்பை ஏற்க வேண்டும். அதனை சரி செய்ய வேண்டியது எமது பொறுப்பு. அதனாலேயே நான் அவ்வாறு கூறியிருந்தேன். அத்துடன் பிரதமர் பதவியில் மாற்றம் ஏற்படுவது தொடர்பாக அரசாங்கத்திற்குள் எந்தவிதமான பேச்சும் இல்லை என தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் திலகநாதன், அரச அதிபர் பி எச் சரத்சந்திர, மேலதிக அரசதிபர் என் கமலநாதன், பிரதேச செயலாளர் ஏ பிரதாபன் மற்றும் அமைச்சின் அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள், தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். வவுனியா மாநகர சபையால் நடைபாதை வியாபார நிலையங்கள் அகற்றப்பட்டு புதிதாக அவர்களுக்கு வழங்கப்பட்ட இடத்தில் பிரம்மாண்டமான இழந்த கடையால் பாரபட்சம் காட்டப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் மற்றும் சபை உறுப்பினர்கள் விசனம் தெரிவித்தனர். வவுனியா மாநகர சபையானது வீதி போக்குவரத்துக்கு தடையாக இருந்த இலுப்பையடி பகுதி உள்ளிட்ட நகர பகுதிகளில் இருந்த நடைபாதை வியாபார நிலையங்களை அப்புறப்படுத்தியதுடன் குறித்த வியாபாரிகளுக்கு வவுனியா மாநகர சபை முன்பாகவும் போலீஸ் நிலையம் முன்பாகவும் பத்துக்கு எட்டு என்ற அளவு பிரமாணத்தில் கடைகள் வழங்கியிருந்தது. இவ்வாறு வழங்கப்பட்ட நிலையில் வவுனியா மாநகர சபை முன்பாக வழங்கப்பட்ட கடைத்தொகுதியில் வவுனியா நகர மற்றும் வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட பகுதியில் நிரந்தர வர்த்தக நிலையத்தை வைத்துள்ளவரும் ஏற்கனவே நடைபாதை வியாபாரத்தை நடத்தாமல் இருந்தவருமான பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த தந்தை, மகள், மருமகன் என மூவருக்கு ஏனைய தமிழ் முஸ்லிம் வர்த்தகர்களின் கடைக்கு செல்லும் பாதையில் கடை வழங்கப்பட்டு அவை மூன்றும் இருபத்தைந்திற்கும் முப்பதிற்கும் அளவில் ஒரு பெரும் கடையாக நிலையான கற்கள், சீமெந்து கம்பிகள் என்பவற்றை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. ஆனால் ஏனைய வர்த்தகர்கள் வரும் நிலத்தில் தகரம் போட்டு வர்த்தக நிலையங்களை அமைத்து வருகின்றார்கள். முறையற்ற விதத்தில் அமைக்கப்பட்ட குறித்த பெரும்பான்மை இனத்தவரின் வர்த்தக நிலையத்தை அகற்ற மாநகர சபை உத்தியோகத்தர்கள், சபை உறுப்பினர்கள் நடவடிக்கை எடுத்து குறித்த வியாபார நிலையம் அமைக்கப்பட்ட போது தடுத்து நிறுத்தப்பட்டு அவை அகற்றப்பட்டன. இருப்பினும் மறுநாள் குறித்த வியாபார நிலையத்தின் கட்டுமான பணிகள் சில உறுப்பினர்கள், மாநகர சபை பொறுப்பு வாய்ந்த உத்தியோகத்தர்கள் ஆகியோரின் எதிர்ப்பையும் மீறி இடம்பெற்று அது தற்போது முழுமை பெற்றுள்ளது. ஏனைய தமிழ் முஸ்லிம் வர்த்தகர்களுக்கு ஒரு நிலைப்பாடும் பெரும்பான்மையின செல்வாக்கு மிக்க வர்த்தகருக்கு ஒரு நிலைப்பாடும் எடுக்கப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த கட்டுமானம் தொடர்பில் உத்தியோகத்தர்கள் குறித்த வியாபாரியிடம் கேட்டபோது இரவு பதினோரு மணியளவில் போலீசார் தடுத்து நிறுத்தி குறித்த கட்டுமானம் நிறுத்தப்பட்டாலும் இரவு ஒரு மணிக்கு அனுமதி பெறப்பட்டு மறுநாள் கட்டியதாக தெரிவித்துள்ளனர். குறித்த நடவடிக்கை தொடர்பில் சபையில் பல உறுப்பினர்களும் மாநகர சபை உத்தியோகத்தர்களும் கவலை வெளியிட்டுள்ளனர். இஸ்ரேலிய படைகள் காசா நகரத்தை ஆக்கிரமிக்க தயாராகி வரும் நிலையில் அங்கு இஸ்ரேலிய படைகளால் கடுமையான வான்வெளி தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. ஹமாஸின் சிவில் பாதுகாப்பு நிறுவனம் இதனை தெரிவித்துள்ளது. ஜெய்டவன் மற்றும் ஜப்ராவின் குடியிருப்பு பகுதிகள் கடந்த மூன்று நாட்களாக குண்டுகள் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களினால் பாதிக்கப்பட்டுள்ளன. அவை பொதுமக்கள் வீடுகளுக்கு பெரும் அழிவை ஏற்படுத்தியுள்ளன. அதே நேரம் இறந்தவர்களையும் காயமடைந்தவர்களையும் மீட்க முடியவில்லை என்றும் ஹமாஸின் பேச்சாளர் மக்மூத் பசர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இங்கிலாந்து, ஐரோப்பிய ஒன்றியம், ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் ஜப்பான் ஆகியவை தங்கள் கண்களுக்கு முன்பாக பஞ்சம் பரவி வருகின்றது என குறிப்பிட்டுள்ளன. எனவே பட்டினியை மாற்றியமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த நாடுகள் இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளன.